அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC தரப்பில் இருந்துட்டு ஒரு சில மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ எக்ஸாம் நம்ம டைமுக்கு போகணும். ஸோ அந்த மாதிரியான சில மாற்றங்களை வந்துட்டு இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. ஆன்சர் ஷீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சில மாற்றங்கள் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன், ஓகேங்களா. ஸோ எக்ஸாம் சிலபஸ்ஸு எக்ஸாம் எல்லாம் மாற்றுறல, எக்ஸாம் நடக்க போகிற சில இன்ஸ்ட்ரக்ஷனை வந்துட்டு மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா. ஸோ புதுசாக மாற்றிருக்கிறாங்க, நிறைய விஷயம் மாற்றிருக்கிறாங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா. ஸோ எக்ஸாம் போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா. இது வந்துட்டு ஸ்கூல் எக்ஸாமோ அல்லது காலேஜ் எக்ஸாம் மாதிரியோ கிடையாது, சரிங்களா. நம்ம டைமுக்கு போகலனாலோ அல்லது அவங்க சொல்கிற அறிவுரையெல்லாம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நம்மளை வந்து எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா. சரி, பார்ப்போம், இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம், சரிங்களா. அது பற்றி ஃபஸ்ட்டு அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9:15க்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வரல அப்படின்னா, அந்த சென்டருக்குள்ளே வரல அப்படின்னா உங்களை வந்து எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து எப்போனாலும் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்தாலும் உங்களை அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம ஸ்கூல் காலேஜ் மாதிரி அந்த மாதிரி அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இனிமேல் அதை வந்துட்டு அப்படி அலோவ் பண்ண மாட்டோம். நீங்கள் 9:15க்குள்ளே வரலை அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் எழுத அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா. இது வந்துட்டு முதல் அறிவுரை. அதுக்கப்புறம் எக்ஸாமில் நம்ம OMR வந்துட்டு அந்த ட்ரா பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்துட்டு கருப்பு நிற பந்து முனை பேனா அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கருமை நிற, கருப்பு நிற, ஓகேங்களா. ஸோ ப்ளூ வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு முன்னாடி ப்ளூ எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பட் இனிமேல் ப்ளூ பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அவங்க அடித்து சொல்லிட்டாங்க. நீங்கள் ப்ளூ பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களோட OMR ஷீட்டை வந்துட்டு திருத்தப்படாது, நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும், சரிங்களா. ஸோ வந்துட்டு கருப்பு நிற பந்துமுனை பேனா அப்படிங்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போங்க, ஓகேங்களா. ஸோ அது அடுத்து மூன்றாவது அறிவுரையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் விடைத்தாளையில் வந்துட்டு 2 இடங்களில் நம்ம இப்போது சைன் போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது OMR ஷீட்டில் 2 இடத்துல சைன் போட்டுட்டு ஒரு இடத்துல நம்மளோட பெருவிரல் ரேகை வந்துட்டு வைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மையை எந்தவித காரணம் கொண்டும் அந்த OMR ஷீட்டில் பற்றவே கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. பட்டுச்சு அப்படின்னா உங்களோட OMR sheet வந்துட்டு நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ நல்லா பெருவிரல் ரேகையை வச்சுட்டு அந்த விரலை எடுத்து தலையில் நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும், சரிங்களா. லைட்டாக பட்டிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் படித்து 2-3 வருஷம் படித்ததே வேஸ்ட் ஆகிரும், சரிங்களா. ஸோ ஒரு வருஷம்லாம் உட்காந்து படிச்சுட்டு போயிருப்பீங்க. அந்த மாதிரி தெரியாமல் எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட OMR ஷீட்டை வந்துட்டு திருத்த மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ நல்லா இருந்தாலும் சரி உங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டை திருத்த மாட்டாங்க. அதனால் ரேகையை மட்டும் வச்சுட்டு அந்த அப்படியே கையை எடுத்து தலையில் வச்சுருங்க. ஓகேங்களா? ஸோ தலையில் வச்சு நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் மையெல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் அலட்சியம் வேண்டாம். சரிங்களா? சரி, ஓகே, அடுத்த பாயிண்ட்டை பார்க்கலாம். அடுத்த பாயிண்ட் என்னென்னு, அடுத்த அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாத கொஸ்டின், அதாவது உங்களுக்கு வந்துட்டு தெரியாது அப்படிங்கிற கொஸ்டினுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விடைத்தாளை வந்து விடையை வந்துட்டு குறிச்சிட்டு வருவோம் அல்லது விட்டுட்டு வருவோம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். இனிமேல் நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் எந்த கொஸ்டினுமே ஆன்சர் வந்து ட்ரா பண்ணாமல் வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அப்படி தெரியலை அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் தெரியல அப்படின்னா இ அப்படிங்கிற ஆப்ஷன் நாங்கள் கொடுத்துருப்போம், நீங்கள் அதை ட்ரா பண்ணிவிட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தவறும் பட்சத்தில் உங்களோட விடைத்தாள் வந்துட்டு நிராகரிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஏ இத்தனை குறிச்சிருக்கிறேன், பி இத்தனை குறிச்சிருக்கிறேன், சி இத்தனை குறிச்சிருக்கிறேன், டி இத்தனை குறிச்சிருக்கிறேன், இ இத்தனை குறிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத மொத்தமாக கீழே போடணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரி வந்துட்டு பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அடுத்த அறிவுரையை பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 1க்கு மட்டும் இப்போ நடக்க போகிற எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது, இனிமேல் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே இதே அறிவுரையை தான் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டு தெளிவாகவே அவங்க கொடுத்துட்டாங்க. தேர்வாணையத்தால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளை எழுத விரும்பும் தேர்வர்கள் பின்வரும் முக்கிய அறிவுரைகளை தவறாமல் பின்பற்ற வேண்டும். ஓகேங்களா? ஸோ இனிமேல் இந்த மாதிரி தான் இருக்கும். 2021 இருந்துட்டு இந்த மாதிரியான ஃபாலோ தான், இந்த மாதிரியான ரூல்ஸை தான் நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? சரி, ஓகே, அடுத்த அறிவுரையை பார்க்கலாம். மேற்கூறிய அம்சங்கள் தேர்வர்களின் நலனுக்காகவும் எந்தவித தவறுகளும் நிகழாமல் தவிர்ப்பதற்காகவும் தேர்வாணையத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ சுதன் இவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நீங்கள் எந்த விதமான தவறுகளும் இதில் பண்ணக்கூடாது. இது நம்மளோட நல்லது தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்லேயுமே நம்மளுக்கு வந்துட்டு இதில் பெனிஃபிட் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் டிஸ்வர்ட் நம்மளுக்கு வந்துட்டு பெனிஃபிட் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த மாதிரி எதுக்கு பண்ணுதாங்க அப்படின்னு கேட்கலாம். பட் நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குள்ளேயும் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்மளுக்கு நல்ல விஷயத்துக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ யாருமே ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத யாரும் யோசிக்காதீங்க. எல்லாத்துலேயும் நல்ல விஷயம் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்காகத்தான் இவங்க பண்ணுறாங்க. யாருமே சும்மா பண்ண மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நான் சொல்லித்தான் தெரியணும் அப்படிங்கிறது தெரியாது, அவசியம் இல்லை. யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ குரூப் 1ஆக இருந்தாலும் சரி, குரூப் 8ஆக இருந்தாலும் சரி, இடையில் இருக்கிற எல்லா எக்ஸாமையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லா எக்ஸாமுக்குமே இந்த மாதிரியான அறிவுரை தான் இன்னி நடக்கும். இந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் எல்லா எக்ஸாமுமே நீங்கள் பண்ணணும், சரிங்களா? ஸோ OMR ஷீட்டை கவனமாக கையாளணும். OMR sheet video பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பார்த்துருங்க, ஓகேங்களா? நீங்கள் எக்ஸாம் இப்போ தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் குரூப் 4க்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் இப்போ OMR ஷீட்டை வந்துட்டு ஒன் டைம் பார்த்துருங்க, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த 2020 நடக்க போகிற எல்லா எக்ஸாமுக்குமே இருக்கும். அடுத்தும் அந்த OMR sheet தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ OMR ஷீட்டில் மாற்றம் இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சில அறிவுரையும் இருக்குது. ஸோ இந்த PDF நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.